தமிழ் திரைத்துறையின் சகலகலா வல்லவன் என்று அழைக்கப்படும் கங்கை அமரன் அவர்களை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம் நேயர்களே. அவர் ஒரு சிறந்த இயக்குனர், பாடலாசிரியர், கதை திரைக்கதை எழுத்தாளர் என்ற பல பரிணாமங்கள் இருந்தாலும் அவர் இசை அமைத்த பாடல்களைத்தான் நாம் இங்கு கண்ணுறப் போகின்றோம். கங்கை அமரன் திரைப்படங்களுக்கு இசை அமைக்க ஆரம்பித்தது 1979. அவரது முதல் படம் ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை.
நாயகன் அவன் ஒரு புறம், அவன் விழியில் மனைவி அழகு.
அமைந்து போனது அந்த பாடல். மிக அற்புதமாக பாடியிருப்பார் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள். ஜானகியின் இனிய குரல் வேறு. கங்கை அமரன் தான் இந்த பாடலை எழுதவும் செய்தார்.
நாயகன் அவன் ஒரு புறம், அவன் விழியில் மனைவி.
பொதுவாக மெட்டுக்கள் அமைக்கும் பொழுது கங்கை அமரன் யாரையும் பக்கத்தில் வைத்துக் கொள்ள மாட்டாராம், உதவியாளரை கூட. இரவு நேரங்களில் தான் மெட்டமைப்பாராம். அதனால் தான் சில பாடல்கள் எனக்கு சிறப்பாக வந்தன என்றெல்லாம் கூறியிருக்கின்றார். மிக அற்புதமாக இருக்கும் ஜானகியின் குரல் இந்த பாடலில். இலங்கை வானொலி அடிக்கடி ஒளிபரப்பியது இந்த பாடலை. இந்த திரைப்படத்தில் இந்த சாங் ஒரு சூப்பர் ஹிட் சாங். இது அல்லாத மேலும் இரண்டு பாடல்கள் உள்ளன. அந்த பாடல்கள் ஒன்றும் பெரிதாக ஒன்றும் இல்லை. இந்த பாடல் தான் சூப்பர் ஹிட் ஆனது. அதே ஆண்டு 1979 மற்றொரு முக்கியமான படத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்படுகின்றார் கங்கை அமரன். அது யாருடைய படம் தெரியுமா?
வைபோகமே காணும் நன்னாளிதே.
சுவர் இல்லாத சித்திரங்கள். பாக்யராஜ் இயக்குனராக அறிமுகமான முதல் படம் இதுதான். பாக்யராஜ் ஏற்கனவே நடித்திருக்கின்றார். புதிய வார்ப்புகள் மற்றும் கன்னி பருவத்திலே போன்ற படங்களில் நடித்திருக்கின்றார். ஆனால் இயக்குனரானது இந்த படத்தில் தான். இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் பாடலாக மாறிப்போனது. யாரும் எதிர்பார்க்கவில்லை. பாக்யராஜும் எதிர்பார்க்கவில்லை, கங்கை அமரனும் எதிர்பார்க்கவில்லை இத்தனை ஹிட்டாகும் என்று.
ஊர்கோலமா ஜோடி கிளிகள் இணைந்து.
இளையராஜா தான் முதலில் இந்த படத்திற்கு இசையமைக்க இருந்தாராம். அப்படிதான் செய்திகள் கூறுகின்றன. அதன் பிறகு அவர் சற்று பிகு காண்பித்ததால் கங்கை அமரனை வைத்து இசையமைக்க வைத்து விட்டார் பாக்யராஜ் என்று கூறப்படுகிறது. முதல் படத்திலேயே கே பாக்யராஜ் தனது முத்திரையை பதித்திருப்பார். மற்றொரு சிறப்பான செய்தி என்னவென்றால், அந்த திரைப்படத்தில் ரீ ரெக்கார்டிங் மிக பிரமாதமாக இருக்கும் என்கின்றார்கள். இந்த படத்தில் இரண்டு ஹீரோக்கள், சுதாகர் நடித்திருப்பார், அதோட பாக்யராஜ் ஒரு குணச்சித்திர வேடம், கவுண்டமணி நடித்திருப்பார். அதுபோல சுமதி என்பவர் தான் ஹீரோயின் இந்த படத்தில்.
வைபோகமே காணும்
பாக்கியராஜின் அப்பொழுதைய படங்களில் நிறைய பாடல்கள் இருக்காது, 3 பாடல்கள் தான். அதுபோல 3 பாடல்கள் தான் இந்த படத்தில். அந்த முதல் பாடலை ஒப்பிடும் பொழுது மற்ற 2 பாடல்கள் அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான பாடல்கள் அல்ல. இந்த பாடல் மட்டும்தான் அந்த படத்தில், சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் ஒரு ஹிட், மிகப்பெரிய பெயரை வாங்கி தந்தது. அடுத்த படத்திற்கு என்ன படத்திற்கு இசையமைக்கின்றார் என்று பார்ப்போம் நேயர்களே. கங்கை அமரன் இசையமைத்த அடுத்த படம்
ஞாபகம் இல்லையோ
ஒரு வித்தியாசமான தலைப்பு, பூக்களே மலருங்கள் என்கின்ற திரைப்படம் 1980 வெளிவருகிறது. விஜயன், ராதிகாலா நடித்திருப்பார்கள், சுதாகர் நடித்திருப்பார். இதில் ஒரே ஒரு பாடல், ஞாபகம் இல்லையோ என்கின்ற ஒரு பாடல் KJ Yesudas பாடியிருப்பார். அந்த பாடல் ஒரு கேட்கும்படியாக இருக்கும். மற்றபடி எந்த பாடல்களும் ஒரு பெரிய ஹிட் சாங்ஸ் இந்த திரைப்படத்தில் இல்லை என்று தான் கூற வேண்டும். அந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து என்ன படத்திற்கு இசையமைக்கின்றார் கங்கை அமரன் என்று பார்த்தால், ராமாயி வயசுக்கு வந்துட்டா அப்படிங்கிற ஒரு படம் அது. இந்த படத்தினுடைய டைட்டிலுக்காகத்தான் அந்த படம் போடுவதை ஒழிய மற்றபடி இந்த படத்தில் ஒன்று ஒரு விஷயம் இல்லை. பாடல்களும் அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டாகாத பாடல்கள். அடுத்த படத்திற்கு செல்வோம் நேயர்களே. கங்கை அமரன் இசையமைத்த அடுத்த படம் என்னவென்றால் 80களில் வந்த படம் தரையில் பூத்த மலர். வந்ததும் தெரியவில்லை போனதும் தெரியவில்லை திரைப்படம். இதில் 3 பாடல்கள், 2 பாடல்கள் TMS பாடியிருப்பார் என்பது ஒரு சிறப்பு.
சுந்தரி ராணியே மனமோகனாங்கி நீயே.
TMS உடன் பூரணி என்கின்ற ஒரு பாடகி பாடியிருப்பார் இந்த பாடலை. இந்த பாடலை நீங்கள் கேட்டிருக்கின்றீர்களா இல்லையா என்று தெரியாது. ஒரு கஷ்டப்பட்டு எடுத்த பாடல் அல்லவா, அது நன்றாக இருக்கின்றதோ இல்லையோ, அதை ஒரு ரீகால், அது ரீகாப்டிலேஷன் போல நாம் இங்கு பதிவிடுகின்றோம். பூரணி இந்த குரலை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவியுங்கள்.
அதிரூப சுந்தரா பாண்டியா மனமோகனாங்க நீரே.
அதே திரைப்படத்தில் SP பாலசுப்ரமணியமும் ஜானகியும் ஒரு பாடலை பாடியிருப்பார்கள். இந்த பாடலை கேட்டது போல் ஒரு ஞாபகம். இந்த பாடலை நீங்களும் கேளுங்களேன்.
ஊரு உறங்கும் ராத்திரி நேரம்,
கங்கை அமரன் SPBக்காக அமைத்த மெட்டு இந்த பாடல் தான் முதல் பாடல் இது.
ஊரு உறங்கும் ராத்திரி நேரம்.
SPB இளமை காலத்தில் பாடிய பாடல். அசப்பில் பார்த்தால் ஒரு SPB சரண் பாடியது போல் இருக்கும் பாருங்கள்.
நினைச்சு எங்குது உள்ளம்.
தரையில் பூத்த சின்னமலர் என்கின்ற அந்த படத்தில் இந்த பாடல் ஹிட்டானது என்று சொல்லலாம். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து கங்கை அமரனுக்கு ஒரு பிரமாதமான படம் கிடைக்கின்றது 1981. அது ஒரு சூப்பர் டூப்பர் பிலிம் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. திரைப்படத்தின் பெயரை சொல்லவும் வேண்டுமோ? மௌன கீதங்கள். அதிக நாட்கள் ஓடிய திரைப்படம் இது.
கங்கை அமரனுக்கு ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர் என்ற அந்தஸ்து கிடைத்தது இந்த திரைப்படத்தில் தான். நிச்சயமாக கங்கை அமரனுக்கும் கே பாக்யராஜுக்கும் அலைவரிசை எப்பொழுதுமே ஒத்துப்போகும்.
மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அப்பொழுது வார இதழ் பத்திரிகைகளில் ஒரு செய்தி வந்தது, விமர்சனம். இளையராஜாவின் உதவி இல்லாமல் இத்தனை அழகாக அவர் இசையமைத்திருந்திருக்க முடியாது என்று. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பாடலின் சாயலில் இளையராஜாவின் கைவண்ணம் தெரியும்.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதம்மா.
எது எப்படியோ இந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடத்திலும் சென்று சேர்ந்தது. ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங்காக வலம் வந்தது இந்த பாடல் அந்த காலத்தில். இந்த பாடல் அடைந்த புகழுக்கு இது கங்கை அமரன் இசையமைத்த பாடல் என்று சொன்னால் இன்றும் கூட நம்ப மாட்டார்கள். நேயர்களே, கங்கை அமரன் இசையமைத்த பாடல்களை பற்றித்தான் நாம் பார்த்து வருகின்றோம். இதில் அடுத்த பாடல் என்ன பாடலுக்கு எந்த படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார் என்று பார்த்தால், கங்கை அமரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பேட், ஒரு மிகச்சிறந்த படத்திற்கு இசையமைக்கப் போகின்றார் கங்கை அமரன். கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா நடித்து 200 நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு மிக சூப்பர் டூப்பர் ஃபில்ம் அது. படம் ஒருபுறம் பயங்கர ஹிட், பாடல்களோ சொல்லவே வேண்டியதில்லை. எங்கு பார்த்தாலும் இந்த படத்தில் உள்ள பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டிருந்தன. திரைப்படம் வாழ்வே மாயம் நிறைய பேருக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தி தந்த திரைப்படம் இது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. ஒரு மிகப்பெரிய பேனர், கமல்ஹாசன் ஹீரோ வேறு. ஆர் கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். பில்லா கிருஷ்ணமூர்த்தி என்பார்கள். பாடலாசிரியர் வாலிக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்த படம் இது. காரணம், இதில் உள்ள அனைத்து பாடல்களையுமே வாலி தான் எழுதியிருப்பார். கங்கை அமரன் இசையமைத்தும் கூட தான் ஒரு பாடலை கூட எழுதவில்லை. அனைத்து பாடல்களையும் வாலிக்கே கொடுத்து விட்டார்.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
எஸ்பிபி பாடிய பாடல்களில் இந்த பாடல் அவருக்கு ஒரு ஐகான் என்கின்றார்கள். எஸ்பிபி கடைசி வரை இந்த பாடலை பாடிக்கொண்டீர். எந்த மேடையில் ஏறினாலும் இந்த பாடலை பாடாமல் இறங்க மாட்டார். மற்றொன்று சொன்னார், எனக்கு கங்கை அமரனை பிடிக்கின்றது என்றால் இந்த பாடலுக்காக அவனை மிகவும் பிடிக்கும் என்று அடிக்கடி சொல்லியிருக்கின்றார் எஸ்பிபி.
நான் வரைந்த பாடல்கள்
இந்த படம் ஏற்கனவே தெலுங்கில் வந்த படம். இது 1981இல் தெலுங்கில் ரிலீஸ் ஆன பிரேமாபிஷேகம் என்கின்ற பெயரில் ANR Sridevi போன்றவர்களெல்லாம் நடித்திருப்பார்கள் அங்கு தெலுங்கில். தாசரி நாராயணராவ் தான் இயக்கியிருப்பார் அந்த படத்தை. அந்த படம் தான் எங்க 1982இல் வாழ்வே மாயம் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இங்கு பில்லா கிருஷ்ணமூர்த்தி டைரக்ட் செய்தார். தெலுங்கில் தாசரி நாராயணராவ் டைரக்ட் செய்திருப்பார் அந்த படத்தை. அதுபோல தமிழில் வெளிவந்த பிறகு இந்த திரைப்படம் மலையாளத்திலும் ரீமேக் செய்யப்பட்டது என்பது சிறப்பிற்குரிய செய்தி. காரணம், வெற்றி படம் இது. தமிழில் இது 200 நாட்களுக்கு மேல் ஓடிய படம் என்பது ஒரு முக்கியமான செய்தி.
நீலம் பூத்த கண்ணிலா.
நேரம் காலம் அமையும் என்பார்களே, அதுபோல அமைந்தது இந்த திரைப்படம். இந்த படத்தில் உள்ள அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் என்று சொல்வதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. எந்த பாடலை சொல்வது?
தேவி ஸ்ரீதேவி.
இந்த பாடல் ஒரு ஹிட் சாங் என்றால் அடுத்த பாடலை பாருங்கள். ஸ்ரீபிரியாவுடன் கமல்ஹாசன். வானொலிகளில் அதிகமாக ஒலித்த பாடல்களில் இதுவும் ஒன்று என்கின்றார்கள். இந்த படத்திற்கு இசையமைக்கும் பொழுது கங்கை அமரனுக்கு மிக பிரமாதமான நேரமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரே ஓவரில் ஒரு 5 பால் 6 என்றால் எப்படி இருக்கும், அதுபோலதான் இந்த படத்தில் அமைந்த பாடல்கள். அடுத்த பாடலை பாருங்கள். ஸ்ரீபிரியாவிற்கு பரதநாட்டியம் தெரியுமோ தெரியாதோ அது தெரியாது நமக்கு. ஆனால் இந்த படத்தில் குறிப்பாக இந்த பாடல் காட்சியில் மிக அற்புதமாக நடித்திருப்பார் ஸ்ரீபிரியா. என்னது, இந்த பாடல் கங்கை அமரன் மெட்டிட்ட பாடலா என்று கூட நீங்கள் வியந்து போகலாம். ஆமாம், அந்த அளவிற்கு மிகவும் தரம் மிகுந்த பாடலாக கருதப்பட்டது அப்பொழுது. இந்த திரைப்படம் வெளியான பொழுது ஏதோ ஒரு வார இதழ் விமர்சனம் செய்திருந்தது. குறிப்பாக இந்த பாடல்களை எல்லாம் கேட்டு ஒரு குறிப்பிட்டு, கங்கை அமரனின் அண்ணன் இளையராஜா கங்கை அமரனுக்கு உதவி செய்யாமலா இருந்திருப்பார் என்று கேட்டிருந்தது அந்த விமர்சனத்தில். காரணம் இந்த பாடல்களின் தன்மை. ஆனால் கங்கை அமரனின் ரசிகர்கள் நிச்சயம் சொல்வார்கள், ஏன் இளையராஜாவிற்கு மட்டும்தான் இப்படி டியூன் போட தெரியுமா என்று. இசை ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்திய பாடல் இது அந்த காலத்தில் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை.
வந்தனம் என் வந்தனம்.
SP Balasubramaniam தன் குரலால் வித்தை காண்பித்திருப்பார் இந்த பாடலில் நிச்சயமாக.
நீ மன்மதன் ஓதிடும் மந்திரம்.
இந்த பாடல் இந்த திரைப்படத்தில் உள்ள ஒரு மிக புகழ்மிக்க பெத்தாஸ் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்ததை பாருங்கள், மற்றொரு பெத்தாஸ். எது மிஞ்சும் என்கின்ற அளவிற்கு அந்த பாடல் இருக்கும்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
நான் மட்டும் என்ன சளைத்தவனா என்ன என்று தன் பங்கிற்கு சாகசம் செய்திருப்பார் KJ Yesudas இந்த திரைப்படத்தில், அதாவது இந்த பாடலில்.
தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் போல் நிலைக்காதம்மா.
வரிகளை மிகவும் அனுபவித்து எழுதியிருப்பார் கவிஞர் வாலி என்று பத்திரிகைகள் அப்பொழுது பாராட்டினர்.
யாரோடு யார் வந்தது நாம் போகும் போது,
கங்கை அமரனின் காப்பியம் இது என்று உரக்கச் சொல்லலாம். அந்த அளவிற்கு உயர் ரகமிக்க பாடல் இது.
யாரோடு யார் செல்வது?
பாடல்கள் படமாக்கப்பட்ட விதம் திரு பில்லா கிருஷ்ணமூர்த்தி அவர்களைத்தான் சாரும். அவர்தான் இந்த திரைப்படத்தின் இயக்குனர். பிக்சரைசேஷன் அத்தனை பிரமாதமாக அமைந்திருக்கும் எல்லா பாடல்களிலும்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
வாழ்வே மாயம் என்கின்ற இந்த திரைப்படம் கங்கை அமரனுக்கு மிகப்பெரிய மைல்கல்லாக அமைந்து போனது என்றால் அது நிச்சயமாக மிக இல்லை. அடுத்து என்னென்ன முக்கியமான படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் கங்கை அமரன் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம் நேயர்களே, சற்று பொறுத்திருங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு திரைப்படம். இது கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, சீமா இன்னும் நிறைய பேர் நடித்திருப்பார்கள். ஒரு ரிமார்க்கபிள் ஒரு பிக்சர், ஒரு ஃபில்ம் இது. சற்று பொறுத்திருங்கள், இதை பற்றின செய்திகள் நிறைய உள்ளன. திரைப்படம் சங்கர்லால் 1981இல் வெளியான திரைப்படம். வாழ்வே மாயத்திற்கு முன்பே வந்த திரைப்படம் இது. கங்கை அமரனும் இளையராஜாவும் இணைந்து இசையமைத்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஓடவில்லை இந்த திரைப்படம் என்றாலும் கூட அனைவரின் மனதிலும் நிற்கும் ஒரு திரைப்படம். TN Balu என்பவர் தான் இயக்கியிருப்பார் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படம் முடிவதற்குள் அவர் மறைந்து விட்டார் என்பது ஒரு சோக கதை.
கஸ்தூரி
படத்தின் இயக்குனர் TN Balu இறந்து போனதும் படம் பாதியில் நிற்கும் சூழல் ஏற்பட்டது. காரணம், இந்த படத்தை தயாரித்தவரும் TN Balu தான். பஞ்சு அருணாசலம் அவர்கள் கைங்கரியப்படுத்திக் கொண்டார். அவர்தான் உதவி செய்தார் அந்த படத்தை முடிப்பதற்கு. படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் NK விஸ்வநாதனும் கமல்ஹாசனும் தான் தொடர்ந்து இந்த படத்தை இயக்கினார்கள் என்பது சினிமா வட்டாரத்து செய்தி. இந்த திரைப்படத்தில் 6 பாடல்களுக்கு இசையமைத்திருப்பார்கள் இளையராஜாவும் கங்கை அமரனும். அந்த 6 பாடல்களில் 5 பாடல்கள் தான் திரைப்படத்தில் இடம்பெற்றன. அந்த 5இல் இந்த ஒரு பாடல் புகழ்பெற்று விளங்கியது. ஜானகி பாடிய பாடல் அற்புதமான பாடல். அனைத்து வானொலி நிலையங்களும் இதை ஒளிபரப்பின இந்த பாடலை. ஸ்ரீதேவியினுடைய நடிப்பு மிக அற்புதமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில். கமல்ஹாசனையும் மிஞ்சிய வகையில் இருந்தது என்றெல்லாம் அப்பொழுதைய ரசிகர்கள் பாராட்டினார்கள். ஸ்ரீதேவி மிகச்சிறந்த நடிகை என்று உலகம் ஒப்புக்கொண்டதற்கு இந்த திரைப்படமும் ஒரு முக்கியமான காரணம்.
மாலை முதல் மறுகாலை வரை பேசட்டும் காதல் கதை.
அடுத்து 1983இல் இமைகள் என்றொரு திரைப்படம் வருகின்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம். அதில் ஒரு பாடல், மிக பிரமாதமான பாடல் மெட்டமைத்திருக்கின்றார் கங்கை அமரன். இந்த பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் ஒரு புகழை, தனது புகழை நிலைநாட்டிய ஒரு பாடல் அது.
மாடப்புறாவோ இல்லை மஞ்சள் நிலாவோ.
ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லோரும் வளர்ந்து மிகப்பெரிய ஹீரோக்களாக நடித்துக் கொண்டிருந்த காலத்தில் சிவாஜி கணேசன் 83இல் நடித்த திரைப்படம் இது. சரிதா தான் ஹீரோயின் இந்த திரைப்படத்தில். நிறைய பாடல்கள், 4-5 பாடல்கள். அதில் 2 பாடல்கள் பிரமாதம். அதில் இது ஒரு பாடல்.
ரவிவர்மன் இனி வருவான், உனதழகினை வரைவான்.
இந்த திரைப்படத்திற்கு இசை சாட்சா கங்கை அமரன் தான். இருப்பினும் சில வானொலி நிலையங்கள் MS விஸ்வநாதனின் பெயரை உச்சரிக்கும், அதுதான் ஏன் என்று தெரியவில்லை.
கருநிற விழி மரகத மணி தீபம் ஏற்றும்.
அந்த காலகட்டங்களில் சிவாஜி கணேசனுக்காக மலேசிய வாசுதேவன் பாடும் பொழுது TMS சாயலில் தான் பாடிக்கொண்டிருந்தார். ஆனால் இந்த பாடலை பாடும் பொழுது கங்கை அமரன் நிர்பந்தம் செய்து விட்டாராம் மலேசிய வாசுதேவனிடம், நீ உனது சொந்த குரலில் பாடு என்று. மலேசிய வாசுதேவனுடைய குரல் இனிமையாக இருக்கும் இந்த பாடலில்.
மாமன் கையிரண்டும் தொட்டிலை போட.
TM சௌந்தரராஜனுக்கு பிறகு சிவாஜி கணேசனுக்கு கனக்கச்சிதமாக பொருந்திய குரல் எதென்றால் அது மலேசிய வாசுதேவனுடன் தான். சுசீலா தொடர்வார் பாருங்கள்.
இளமாலை தென்றல் வரும் மல்லிகை தூவ.
அப்படி போகும் இந்த இனிமையான பாடல் மிக பிரமாதமாக டியூன் செய்திருப்பார் கங்கை அமரன். அடுத்த பாடல் என்ன பாடல், எந்த படத்திற்கு என்ன பாடல் என்று பார்ப்போம் நேயர்களே, சற்று பொறுங்கள். 83இல் வெளியாகின்றது இந்த திரைப்படம் சட்டம் என்கின்றது சக்கை ஓடு போட்ட படம். இதில் அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட். அதிலும் குறிப்பாக
அம்மம்மா சரணம் சரணம் உன் பாதங்கள்.
இந்த பாடல் அனைவரையும் கரங்கடித்தது. எஸ்பி பாலசுப்ரமணியம் வாய்ஸ் ஒரு புறம், டியூன் பக்கா டியூன் அது. கமல்ஹாசன் சிறப்பாக நடித்திருப்பார், மாதவியும் கூட.
அப்பப்போ தரணும் தரணும் என் தேவைகள்.
அதே திரைப்படத்தில் அடுத்த பாடலை பாருங்கள். எஸ்பிபி ஒரு கான்ட்ராக்ட், எல்லா பாடலும் அவர்தான். அதுபோல் வாலிதான் அனைத்து பாடலும் எழுதியது வாலிதான். இந்த பாடலை பாருங்களேன்.
ஒரு நண்பனின் கதையிலே
மிக அற்புதமாக மெட்டமைத்திருப்பார் கங்கை அமரன் இந்த பாடலை. அசப்பில் இசை மெட்டினுடைய ஸ்டைல், அந்த லாவகத்தை பார்க்கும் பொழுது எம்எஸ்வியின் ஞாபகம் வரும். அப்படி எம்எஸ்வி இசையோ என்று கூட நமக்கு நினைக்க தோன்றும். அந்த அளவுக்கு மிக அழகாக இருக்கும் இந்த பாடல்.
நண்பனா பகைவனா பாடினா
மிக பிரமாதம் செய்திருப்பார் கங்கை அமரன். மறக்க முடியாத பாடல்களில் இந்த பாடல் ஒன்று. அடுத்து தொடர்ந்து நிறைய படங்களுக்கு இசையமைக்கின்றார் கங்கை அமரன். குறிப்பிட்டு சொல்லும்படியானால் சொல்லப்போனால் நாம் சொல்லலாம், என்னை கேட்டால் நான் சொல்வேன், என் தங்கச்சி படித்தவன் என்ற ஒரு திரைப்படம். அதில் பாடல்கள் மிக பிரமாதமாக இருக்கும். அதுபோல் ரீ ரெக்கார்டிங் மிக அமர்க்களப்படுத்தியிருப்பார் கங்கை அமரன் அந்த திரைப்படத்தில். வாசு டைரக்ட் செய்த படம் அது. அதில் ஒரு முக்கியமான பாடலை நாம் கேட்போம். 88இல் வருகின்றது இந்த திரைப்படம் என் தங்கச்சி படித்தவன். பி வாசு அவர்களுக்கு ஒரு டெபியூட் ஃபிலிம், அதாவது தனியாக இயக்கிய முதல் படம் இதுதான். முதலில் வாசு இளையராஜாவை தான் அணுகியிருக்கின்றார் இசையமைக்க சொல்லி. பிஸி ஷெட்யூல், உடனே கங்கை அமரனை அமர்த்தி விட்டார். கங்கை அமரனை அமர்த்தியதால் இந்த படம் ஹிட் ஆனது. ஒருபுறம் ரீ ரெக்கார்டிங் மிக பிரமாதமாக இருக்கும். இளைய திலகம் பிரபு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த படம் அவருக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு நடிக்க தெரியாது என்றெல்லாம் ஒரு பேச்சு வழக்கில் அப்பொழுது செய்தி உலாவியது. அதையெல்லாம் முறியடித்தார், கிராக் செய்தார். தான் ஒரு சிறந்த நடிகன் என்பதை, ஒரு மிகப்பெரிய நடிகரின் மகன் மட்டுமல்ல, தானும் ஒரு சிறந்த நடிகன் என்பதை பறைச்சாற்றினார் அவர்.
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
இந்த பாடலினுடைய பல்லவி வந்து பிரபுவுக்கு வந்து ஒரு ஆப்டான வரிகள். ஏன்னா கொஞ்சம் இறங்கு முகத்தில் இருந்தார். இந்த படம் வந்த பிறகுதான் அவருக்கு மிகப்பெரிய பெயரை தேடி தந்தது.
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
என் தங்கச்சி படிச்சவ என்பதுதான் இந்த படத்தினுடைய டைட்டில் என்று சொன்னேன். இந்த படம் வாசுவினுடைய டெபியூட், அதாவது தனி இயக்குனர். அதுபோல் ஆனந்தராஜ் வில்லனாக அறிமுகமானது இந்த படத்தில். அது மட்டுமல்ல, கிட்டி கிருஷ்ணமூர்த்தி என்கிற கிட்டி நடித்திருக்கின்றார். இவர்களெல்லாம் ஒரு பெருமை தேடி தந்த படம் என்று சொல்லலாம்.
என் தங்கச்சி வந்துட்டா பஸ் மேல ஏறி, இந்த அண்ணன் தான் பாடுற ராகங்கள பாடி.
இதே திரைப்படத்தில் இன்னும் ஒரு 4-5 பாடல்கள், எல்லா பாடல்களுமே நன்றாக இருக்கும். இருப்பினும் இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் சாங். நேயர்களே, கங்கை அமரன் அவர்கள் இசையமைத்த படங்களை மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். இசை கேட்டகரி மட்டும்தான் பார்க்கின்றோம் நாம். அவர் ஒரு இயக்குனர், பாடலாசிரியர், கதை திரைக்கதையாசிரியர் என்ற பெருமைகள் எல்லாம் அவருக்கு உண்டு. உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய நமது தமிழ் திரை இசையில், திரை உலகத்தில் ஒரு சகலகலா வல்லவன் பன்முக வித்தகர் என்றால் அது கங்கை அமரன் தான் என்று சொல்வதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. கங்கை அமரனின் புகழை பற்றி மற்றொரு வீடியோவில் நாம் நிச்சயம் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.